ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் Alwarkurichi Maranatha சபையில் இருந்து சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய சபைக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையை யூடியூப் நேயர்களாகிய உங்களுக்கு சுருக்கமாக பதிவு செய்கிறோம். கேளுங்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஐந்து வசனங்களிலே சில வசனங்களை வாசிக்கிறேன். மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படி எனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சை அடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமை உள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்பு உள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து கொண்டு அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவைகளை நீ விட்டு விலகு. இந்த இடத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லுகிறார். அதாவது பாடுகள் மத்தியில தான் நீ ஊழியம் செய்யணும், அந்த கொடிய காலத்துல இப்படிப்பட்ட மக்கள்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆனால் தீமோத்தேயுவே, நீ வேத வசனத்துல நல்ல அறிவு உள்ளவனா இருக்கணும் அதையும் சொல்றார். அது மாத்திரமல்ல, மற்றவர்கள் மோசமாக இருந்தாலும் தீமோத்தேயாகிய நீ நல்லவனாக இருக்கணும் சொல்லி பவுல் இந்த புத்திமதியை சொல்றார். இதுல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, துரோகிகளாயும். அப்போ கடைசி காலத்துல துரோகம் பண்றவங்க இருப்பாங்க. சில நேரத்துல நம்ம சொல்றோம் இல்லையா, நான் இவனை நம்பி நம்பி இருந்தேன், ஆனா எனக்கு கழுத்தை அறுத்துட்டான், எனக்கு துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா? கடைசி காலத்துல துரோகிகள் இருப்பாங்க. இன்றைக்கு என்னுடைய செய்தியின் தலைப்பு, உடன்படிக்கைக்கு துரோகம் செய்யாதே. ஆண்டவராகிய தேவன் நம்மோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். எரேமியாவின் தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல கர்த்தருக்கு விரோதமாக துரோகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சில வசனங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. எரேமியா மூன்றாம் அதிகாரம் பதினொன்னுல இருந்து பத்தொன்பது வசனங்கள்ல இங்கே வாசிக்கலாம். வடதிசையை நோக்கி எரேமியா தீர்க்க தரிசனம் கூறுகிறார். சீர்கட்ட இஸ்ரவேலர்களுக்கு அழைப்பு கொடுக்கிறார். அங்கே இஸ்ரவேலர்கள் சீர்கெட்டு போயினார்கள், கர்த்தரை விட்டு விலகி விட்டார்கள். ஆகவே பன்னெண்டு பதினான்கு வசனங்களெல்லாம் சொல்றாரு, சீர்கெட்ட பிள்ளைகளே திரும்புங்கள், நீங்கள் கர்த்தரிடம் வர வேண்டும், விலகி போகக்கூடாது, நல்ல பாதைக்கு வர வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கிறார். கர்த்தரை விட்டு விரிந்து பிரிந்து போனவர்கள் தங்கள் பாவங்களுக்காக மனம் திரும்பி மறுபடியும் கர்த்தரிடத்து திரும்பி வர வேண்டும். அவர்களுக்கு இரக்கங்களும் கிருபைகளும் சமாதானமும் உண்டு. தேவன் இதற்காகத்தான் சித்தமுடையவராயிருக்கிறார். கர்த்தருக்கு ஒரு நாளும் துரோகம் பண்ணக்கூடாது. இந்த சபை மக்கள், இஸ்ரவேல் சபை மக்கள் கர்த்தருக்கு துரோகம் பண்றாங்க. ஆகவேதான் எரேமியா மூன்றாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து தொடர்ந்து இருபது வசனங்களை வாசித்தால், தேசம் வேசியாய் போய்விட்டது, முழு இருதயத்தோடு திரும்பி வரவில்லை, தன்னை நீதிமானாக்குகிறாள், சீர்கெட்ட இஸ்ரவேலை திரும்பு, கர்த்தர் கிருபை உள்ளவராய் இருக்கிறார், என் சத்தத்துக்கு செவி கொடாமல் போனதை ஒத்துக்கொள்ளுங்கள், நான் உன் நாயகர், உங்களை சீயோனுக்கு அழைத்து கொண்டு வந்தவர். இப்படிலாம் அவர் அழைப்பு கொடுக்கிறார். கர்த்தருடைய சபை சீர்கெட்டு போகக்கூடாது, அந்த நிலைமையை ஒத்துக்கிடணும். கர்த்தருக்கு விரோதமாக நம்ம துரோகம் பண்ணக்கூடாது. இன்றைய காலகட்டத்தில் அநேக மக்கள் கர்த்தருக்கு விரோதமாய் துரோகம் பண்றாங்க. ஆண்டவர் நம்மை நம்பி இருக்கிறார். முதலாவது கர்த்தருக்கு துரோகம் பண்ணாமல் இருக்கணும். நம்ம மேல பிழையோ தவறோ இருந்தாலும் ஒத்துக்கொள்கிற ஒரு பழக்கம் இருக்கணும். ரெண்டாவதாக எண்ணாகமத்தின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்துல பதினொன்னுலேருந்து முப்பத்தி ஓரு வசனங்களை வாசித்து பார்த்தால், புருஷனுக்கு துரோகம் பண்ணும் ஸ்திரீயின் காணிக்கையை பற்றி அங்கு வாசிக்கிறோம். புருஷனுக்கு துரோகம் பண்ணக்கூடாது. சில நேரங்களில் சிலர் பார்த்தீங்கன்னா புருஷனுக்கு தெரியாதுன்னு சொல்லி துரோகம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க இஷ்டத்துக்கு அவங்க போயிடுவாங்க, தவறு செய்வாங்க. காலப்போக்கில் பிள்ளைங்க பாதிக்கப்படுவாங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்தில் இருபத்தெட்டுலேருந்து முப்பது வசனங்களில் புதிய ஏற்பாட்டு காலத்தின்படி ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்த்தாலே அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்றுன்னு சொல்லி வசனம் சொல்கிறது. முதல் பார்வை தவறல்ல, ரெண்டாவது பார்வை தொடர்ந்து பார்க்கிறது தவறான காரியம். ஏவாள் அந்த பழத்தை பார்த்து இச்சித்து கொண்டால், தானும் சாப்பிட்டால், ஆதாமுக்கும் கொடுத்தாள். அப்ப பார்ப்பது முதல் பார்வை தவறல்ல, பார்த்து பறிப்பது இச்சிக்க போய் தான் இந்த மாதிரி சூழ்நிலை. சாத்தான் கேட்ட கேள்விக்கு அவனும் பதில் சொல்லுகிறான், அவனோடு இணங்குகிறான். நம்முடைய வாழ்க்கையில ஒரு நாளும் புருஷனுக்கு துரோகம் பண்ணக்கூடாது. நம்முடைய தேசத்துல தினசரி பேப்பர் நியூஸ்லாம் பாருங்க, துரோகம் பண்ணவங்கெல்லாம் பார்க்கலாம்.
கணவர் நல்லவர் தான், சில நேரங்கள் உங்களை புரியாம இருக்கலாம். ஆனா அவருக்காக ஜெபம் பண்ணணும், அவரை கர்த்தர் மாற்றுவார். அதே போல மூன்றாவதாக மல்கியா ரெண்டாம் அதிகாரம் பத்துல இருந்து பதினாறு வரை பார்த்தீங்கன்னா, விவாகம் புனிதமானது, விவாகம் யாவர் கனம் உள்ளது, விவாகம் பரிசுத்தம் உள்ளது. ஆனா இந்த இடத்துல உடன்படிக்கையின் மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடாது. கணவர் இளவயதின் மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடாது. அதே போல சிலர் தள்ளி விடுதலை விரும்புவாங்க. ஆனா வசனம் சொல்லுது தள்ளி விடக்கூடாது சொல்லுது. இள வயதின் மனைவி திருமணமான புதுசுல அஞ்சு வருஷமோ ஆறு வருஷமோ அப்படி இருக்கலாம். இவனுக்கு வேண்டாம்னு நினைக்கக்கூடாது. தள்ளி விடுதல் பாவம். கர்த்தர் உங்களுக்கு அவங்கள தான் இணைச்சிருக்கிறார், அவங்கள்ட்ட தான் நீங்கள் குடும்பம் நடத்தணும். சிலர் ஃபார்மாலிட்டிக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருப்பாங்க, ஆனால் மனைவிக்கு துரோகம் செய்கிற கணவர்கள் இருப்பாங்க. வேலை பார்க்குற இடத்துல, ஆஃபீஸில், வீட்டு பக்கத்தில் மனைவிட்ட பேச மாட்டாங்க, ஆனால் இவங்கள்ட்டெல்லாம் நல்லா பேசிகிட்டே இருப்பாங்க. வீட்டில் அதனாலே சண்டை வரும். உடன்படிக்கை மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடாது. நான்காவதாக லூக்கா ஆறு பதினாறுல துரோகியான யூதாஸ் காரியோத்துன்னு வருது. அவனுக்கு பட்ட பேரு துரோகி. இயேசு வாழ்ந்த நாட்களில் அந்த துரோகியை வச்சு தான் ஊழியமே செஞ்சிருக்கிறார். இயேசுவுக்கு எல்லாமே தெரியும். இதே இது நீங்களும் நானும் துரோகியை யாராவது வச்சிருந்தா நம்மளே அவனை பேசி அனுப்பியிருப்போம். ஆனால் இயேசு அப்படி செய்யலை. அவனை வச்சு தான் ஊழியம் செஞ்சுக்கிட்டே இருந்தார். அந்த யூதாஸ் காரியத்தினா பணப்பையே கொடுத்துருந்தார். அவனுக்கு பேரே துரோகின்னு அர்த்தம். இயேசுவை காட்டி கொடுத்தான். திருவிருந்து முடிஞ்சு திருவிருந்து நடந்துக்கிட்டு இருக்கும்போதே உங்களில் ஒருவன் காட்டி கொடுப்பான்னு சொன்ன உடனே அவன் கேட்க நானும் அவனும் சேர்ந்து சொல்றான். இயேசு கெத்செமனே தோட்டத்தில் ஜெபித்து கொண்டிருக்கும் போது முத்தத்தினால் காட்டி கொடுத்துட்டான். அந்த வெள்ளிக்காசை ஆலயத்துக்கு நேராக எரிஞ்சிட்டு நாண்டு கொண்டு செத்தான்னு சொல்லி பார்க்கிறோம். குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்து விட்டனே என்று சொல்கிறான். ஐந்தாவதாக ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரம் மூணு வசனத்தை வாசிப்போம் என்று சொன்னால் விசுவாச துரோகம். இன்னைக்கு அநேகர் பாருங்க விசுவாசத்துக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது கேட்டின் மகன் மூலமாய் வந்தது. விசுவாச துரோகம் பண்ணக்கூடாது. கர்த்தரை நம்பும் நாம் விசுவாசத்திலிருந்து விலகி போயிடக்கூடாது. ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது, ரெண்டு தீமோத்தேயு நாலு பத்துல பார்த்தீங்கன்னா எங்க அலெக்சாந்தர் இம்மனேரும் விட்டு விலகுறாங்க. இங்க தேமா இப்பிரபஞ்சத்து மேல ஆசை வைத்து விலகி போகிறான். இன்னைக்கு அநேகர் உலகத்து மேல ஆசை வச்சதுனால தான் கர்த்தர் விட்டு விலகுறாங்க. உலகத்து மேல ஆசை இருக்கிறனால தான் சண்டே ஆராதனை கூட வராமல் போறாங்க. உலக மக்களை நம்புறதுனால தான் ஆராதனையே அப்படி தள்ளி போடுறாங்க.
தேமாவை போல இருக்கக்கூடாது. அலெக்சாந்தர் இம்னன் விசுவாச கப்பலை சேதப்படுத்துறாங்களாம். சபையில நல்லவங்க தான், அவங்க தான் சேதப்படுத்துறாங்க, அவங்க தான் விசுவாச துரோகம் பண்றாங்க. தேமா நல்லவன் தான், அவன் தான் உலகத்து மேல ஆசை வச்சு போறான். நம்ம வாழ்க்கையில அதை செய்யக்கூடாது. இந்த அஞ்சு துரோகத்தை பத்தி பார்த்தோம். இந்த துரோகம் வாழ்க்கையில நடக்கவும் கூடாது, நம்ம துரோகம் பண்ணவும் கூடாது. கர்த்தர் சபையை நம்பி இருக்கிறார். சபை துரோகம் பண்ணக்கூடாது. ஆண்டோட இதய துடிப்பு புரிஞ்சு கொண்டு அவருக்காக செயல்படணும். நம்மை நம்மை மாற அர்ப்பணிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். ஒரு நாளும் நீர் ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்கிற ஆண்டவரை உடன்படிக்கைக்கு துரோகம் பண்ணக்கூடாது, உறவுகளுக்கு துரோகம் பண்ணக்கூடாது, அழைப்புக்கு துரோகம் பண்ணக்கூடாது. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவர் ஸ்தோத்திரம், ஊழியத்துல துரோகம் பண்ணக்கூடாது, விசுவாச துரோகம் பண்ணக்கூடாது என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து உமக்கு பிரியமாய் சாட்சியை வாழ அர்ப்பணிக்கிறோம். இயேசு மூலம் பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.